மூன்றாம் இடம் ஆர் பாரதி, 500க்கு 480, 6th ஏ பிரிவைச் சேர்ந்த இந்த மாணவி. அடுத்தபடியாக 7th ஏல ஜிதனியா, சி சிதனியா, இவங்களும் நம்ம பொறுப்பு தலைமை ஆசிரியருடைய புதல்வி. முதலிடம் 500க்கு 497. இரண்டாம் இடம் கே முகேஷ், 7th B, இந்த மாணவனும் 500க்கு 497. ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட், ரெண்டு ஃபர்ஸ்ட். அடுத்தது கார்னிகா ஸ்ரீ, இரண்டாம் இடம், 500க்கு 495, 7th B. மூன்றாம் இடம் இ சஞ்சய் ராமசாமி, 500க்கு 494, 7th C. அடுத்தபடியாக எயித்தில் காவியா, 500க்கு 498, முதலிடம். இரண்டாம் இடம் வர்ணிகா, இரண்டாம் இடம் அபிதா, 500க்கு 492, 8th ஏ. மூன்றாம் இடம் பி வர்ணிகா, 500க்கு 491, மூன்றாம் இடம்.
பாப்பா, இங்க பாரியா.
கடந்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்புல 9th பில முதலிடம் பெற்ற மாணவன், 9th பில கே தினேஷ்குமார் முதலிடம். நைன்த்தில் முதலிடம் கே தினேஷ்குமார், 9th B, 500க்கு 498. இரண்டாம் இடம் தரணி சிறி, 9th D, 500க்கு 496. மூன்றாம் இடம் 500க்கு 488, அனுசியா.
இது நின்றுக்கு அவங்களுக்கு மறைக்கும். போ, சேர் தந்தாங்கல்ல, உட்காந்து.
அடுத்தபடியாக கடந்த ஆண்டு பொதுத் தேர்வுல, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல முதலிடம் பிடித்த எம் பள்ளி மாணவி ஜே மௌனிகா. அவர் 10th D பிரிவிலிருந்து அவர் பெற்ற மதிப்பெண்கள் 500க்கு 478. இரண்டாம் இடம் எம் திவ்யதர்சினி, 10th D, அவரும் 10th D தான். அவர் பெற்ற மதிப்பெண்கள் 500க்கு 477. மூன்றாம் இடம் எம் மோகனப்பிரியா, அவர் 10th B.
அப்புறம் எங்க உட்காரு?
500க்கு 474. இவர்களெல்லாம் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்புல முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்கள். அடுத்தபடியாக கடந்த ஆண்டு பொதுத் தேர்வுல 11ஆம் வகுப்புல முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்கள் H Afzal Ahmed, 11th A2, அவர் பெற்ற மதிப்பெண்கள் 600க்கு 560.
அண்ணனே உட்காந்துட்டியா நீ?
எங்க அலுவலக நண்பர் இதயத்துல்லா அவர்களினுடைய புதல்வன். அதுபோல இரண்டாம் இடம் we Darshika, 600க்கு 550, 11th A1, இரண்டாம் இடம். அடுத்து மூன்றாம் இடம் எம் வர்ஷினி, அவர் பெற்ற மதிப்பெண்கள் 600க்கு 507, 11th A2, மூன்றாம் இடம்.
அடுத்தபடியாக கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த எம் பள்ளி மாணவர்கள் இதோ உங்கள் முன்னால். கே முருகேஸ்வரி, அவர் பெற்ற மதிப்பெண்கள் 600க்கு 588, 12th ஏ.